Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTV Live நம்ம பார்க்க போகிறது நெல்லை Fx பொறியியல் கல்லூரியில் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் துறையில் வேலைவாய்ப்பு குறித்த மெகா கருத்தரங்கம் நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நெல்லை வண்ணாரப்பேட்டை Fx பொறியியல் கல்லூரியில் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு குறித்து மெகா கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் பன்னாட்டு நிறுவன உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். பிரான்சிஸ் சேவியர் பொறியியல் கல்லூரியில் படிக்கும் பொழுதே வேலைவாய்ப்பு திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மாணவர்களுக்கு 100% வேலைவாய்ப்பு என்ற உத்தரவாதத்துடன் திறன் பயிற்சி, முன்னணி நிறுவனங்களில் இருந்து நேரடி பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே அரசின் தகவல் தொழில்நுட்ப அகாடமி சார்பில் பன்னாட்டு நிறுவன மின்னணு தொடர்பியல் துறை சேர்ந்து உயர் அதிகாரிகள் பங்கேற்ற வேலைவாய்ப்பு குறித்த மெகா கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் வேல்முருகன் வரவேற்புரையாற்றினார். ஸ்காட் கல்வி குழும நிறுவனர் முனைவர் கில்டஸ் பாபு தலைமை தாங்கினார். பின்னர் ஸ்காட் கல்வி குழும நிறுவனர் முனைவர் கில்டஸ் பாபு பேசும்பொழுது, எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் நிறுவனங்களில் பணியாற்றும் அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள். இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த துறையில் கிடைக்கும் வேலைவாய்ப்பு குறித்து நல்ல கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இதனை மாணவர்கள் நன்கு பயன்படுத்தி சாதனை படைக்க வேண்டும் என்றும் கூறினார். இதனைத் தொடர்ந்து VLSI society of India நிறுவன தலைவர் சத்ய குப்தா, ICT நிறுவன இணை துணை தலைவர் சரவண குருசாமி, பெங்களூரு கிரிப்டான் சொல்யூஷன் நிறுவன தொழில்நுட்ப யுக்தி ஆலோசகர் கிருஷ்ணமூர்த்தி, பெங்களூரு பைடெக் எஃபெக்டோ நிறுவன மேலாண்மை இயக்குனர் வாசுதேவ் மின்னணு துறையில் வேலைவாய்ப்பு குறித்த அம்சங்களை பற்றி விவரித்தனர். அடுத்ததாக பெங்களூரு யான்ட்ராம் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனர் இயக்குனர் மணிஷ் சோனி, மகாராஷ்டிரா மாநில ரொபாட்டிக் நிறுவன பொறியாளர் வல்லுநர் ஆமோல் பாரத் ரனோட்டிவ், சென்னை விவி டோபாட்ஸ் நிறுவனர் தலைமை செயலக அதிகாரி தினேஷ் பாபு, இன்பைன் டெக்னாலஜி நிறுவன ஆலோசகர் பாலாஜி சேசாத்ரி ஆகியோர் மாணவர்களுக்கிடையே கலந்துரையாடல் செய்தனர். மாணவர்கள் எழுப்பிய கருத்துக்களுக்கு சிறந்த விளக்கங்களையும் அளித்தனர். இந்த நிகழ்வில் எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் துறை சார்ந்த மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இந்த கருத்தரங்கம் மூலம் வேலைவாய்ப்பு குறித்த முக்கிய தகவல்களும் மிகவும் பயனுள்ளதாக இருந்ததாக மாணவர்கள் கருத்து தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் பொது மேலாளர் கிருஷ்ணகுமார், முதல்வர் வேல்முருகன், தொழில் முனைவோர் துறை இயக்குனர் லூர்தஸ் பூவலாயன், மின்னணு தொடர்பியல் துறை தலைவர் பிரிகோஸ், பேராசிரியர் LR Priya, ஒருங்கிணைப்பாளர் வள்ளி சுசிலா மற்றும் அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் பங்கேற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை நிர்வாக அதிகாரி பேராசிரியர் சகாரியா கேப்ரியல் செய்திருந்தார்.